ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சுயம் பகவான் நம்முடைய வீட்டிற்கு விருந்தாளியாக வந்திருக்கின்றார். சிரேஷ்ட பாக்கியத்தை கொண்டு வந்திருக்கின்றார். ராஜ்ய திலகத்தை கொண்டு வந்திருக்கின்றார். ராஜ்ய கிரீடத்தை கொண்டு வந்திருக்கின்றார். குழந்தைகளே, இந்த ராஜ்ய கிரீடத்திற்கு அதிகாரி ஆகுங்கள் என்று கூறுகின்றார். நீங்கள்தான் ஒவ்வொரு கல்பத்தின் விஸ்வராஜ்ய அதிகாரியாக இருந்தீர்கள் என்ற நினைவை ஏற்படுத்துகின்றார். அவரிடமிருந்து ராஜ்ய பாக்கியத்தை அடைவது நம்முடைய கையில்தான் இருக்கின்றது. ராஜ்ய பாக்கியத்தை அடைய முடியும், அதாவது விஸ்வராஜா ஆக முடியும், விஸ்வராஜ குடும்பத்திலும் வர முடியும். இதை ராயல் ஃபேமிலி என்றும் கூறுகின்றார்கள். ராயல் ஃபேமிலியைச் சேர்ந்த அனைவரும் ராஜ்ய அதிகாரிகள் என்றுதான் கூறுவார்கள். பிரஜையில் வந்தாலும் ராஜ்யத்தில் வந்தாலும் முயற்சியின் அடிப்படையில்தான் அனைத்தும் அமையும். பாபாவின் மனமென்ற சிம்மாசனத்தில் அமர்ந்து கொள்வோம். அப்பொழுது ராஜ்ய பாக்கியத்தையும் ராயல் ஃபேமிலியிலும் நாம் வர முடியும். பாபா மனமென்ற சிம்மாசனத்தை கொடுத்திருக்கின்றார் மற்றும் பலவிதமான ஊஞ்சல்களை நமக்கு கொடுத்திருக்கின்றார். சுகம் என்ற ஊஞ்சல், அமைதி என்ற ஊஞ்சல், அன்பு என்ற ஊஞ்சல், பேரானந்தம் என்ற ஊஞ்சல், இவை அனைத்தும் நம்முடைய அழகான ஊஞ்சல்களாகும். நாம் ஆழமான சுகத்தை அனுபவம் செய்ய வேண்டும், அதாவது அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்ய வேண்டும். இதைவிட உயர்ந்த ஊஞ்சல் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. ஆத்மா முழு திருப்தி அடைந்துவிடும். அதாவது ஒவ்வொரு பிறவியின் ஆசைகளும் பூர்த்தியாகிவிடும். நமக்குள் சுகத்தை அதிகரித்துக் கொண்டே செல்ல வேண்டும். அசரீரி ஆகும் பொழுது முழு சுகத்தை அடையலாம். பாபாவிடம் உரையாடல் செய்யும் பொழுதும் இந்த சுகத்தை அடைய முடியும். அமிர்த வேலை நேரத்திலும் சுகத்தை அனுபவம் செய்ய முடியும். மற்றும் முரளியை கேட்கும் பொழுதும் அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்ய முடியும். யாருக்கு இந்த சுகங்கள் நிரந்தரமாக கிடைக்கும் என்றால், யார் மற்றவர்களுக்கு சுகத்தை மட்டுமே கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த சுகங்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். யார் பாபாவின் சேவையை முழுமையடைய செய்விக்கின்றார்களோ, யஜ்யத்தை வெற்றிகரமாக மாற்றுகின்றார்களோ, இப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு இந்த சுகங்கள் கிடைக்கும். நாம் சுகம் என்ற ஊஞ்சலில் ஆடிக்கொண்டே இருப்போம். அதிகமான சுகத்தை அனுபவம் செய்ய வேண்டுமென்றால் அமைதியாக பத்து நிமிடம் அமர்ந்து கொள்ளுங்கள். ஆத்மீக சொரூபத்தில் நிலைத்திருங்கள். ஓர் அழகான அபியாசத்தையும் செய்யுங்கள். ஆத்மாவாகிய நான் சுகஸ்வரூபத்தில் நிலைத்திருக்கின்றேன். எனக்கு சுகத்தினுடைய கிரணங்கள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது.
என்னிடமிருந்து சுகத்தினுடைய வைப்ரேஷன் நாலாபுறமும் பரவிக் கொண்டிருக்கின்றது. நான் மிகுந்த சுகத்தில் இருக்கின்றேன். நான் மிகுந்த சுகத்தை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன் என்ற பயிற்சியை இருபத்தி ஒரு முறை செய்யுங்கள். ஒவ்வொரு முறையும் பத்து அல்லது பதினைந்து நொடிகள் இந்த அனுபவத்தை செய்யுங்கள். இருபத்தி ஒரு முறை. பிறகு பாருங்கள், நிரந்தர சுகத்தை அனுபவம் செய்வீர்கள். அமைதியின் அனுபவத்தை செய்யுங்கள். ஆத்மாவாகிய நான் அமைதியின் சொரூபமானவன். என்னுடைய வீடும் அமைதியானது, இனிமையான அமைதியான வீடாகும். என்னுடைய தந்தை அமைதி கடலாக இருக்கின்றார். இந்த மூன்று விஷயத்தையும் நினைவு செய்யுங்கள். சில நிமிடம் ஆத்மீக சொரூபத்தில் அமர்ந்து விடுங்கள். ஆழ்ந்த அனுபவத்தை செய்யுங்கள். ஆத்மாவாகிய நான் அமைதி சுரூபமானவன், மிகுந்த அமைதியில் அமர்ந்திருக்கின்றேன். என் மனம் அமைதியாக இருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். சக்தியின் அனுபவத்தை செய்யுங்கள். நான் மிகுந்த சக்திசாலியாக இருக்கின்றேன். பாபா எனக்கு அனைத்து சக்திகளையும் கொடுத்து விட்டார். என்னிடம் ஈஸ்வரிய சக்திகள் அனைத்தும் நிரம்பி இருக்கின்றது. பிறகு அன்பின் ஊஞ்சலில் ஆடுங்கள். பிரபுவின் அன்பில் மூழ்கிவிடுங்கள். அவரிடம் அன்பான உரையாடல் செய்யுங்கள். அவரை துணைவனாக மாற்றிக்கொள்ளுங்கள். குழந்தையாக மாற்றிக்கொள்ளுங்கள். தந்தையை நண்பனாக மாற்றிக்கொள்ளுங்கள். அவர் அனைத்தையும் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதை அனுபவம் செய்யுங்கள். அப்பொழுது நீண்ட நேரம் அன்பின் ஊஞ்சலில் நாம் ஆடிக்கொண்டே இருக்க முடியும். பிரபுவின் அன்பு நமக்கு கிடைத்துவிட்டது. இந்த பிறவியில் பிரபுவின் அன்பை நாம் அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அன்பிற்காகத்தான் ஆத்மா அலைந்து கொண்டிருந்தது. அன்பின் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டே இருங்கள். தூய்மையின் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருங்கள். தூய்மையின் ஊஞ்சலின் கூடவே பரம ஆனந்தமும் இணைந்திருக்கின்றது. இந்த சத்தியமான உண்மையை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். உள்நோக்கு முகம் உள்ளவராக மாறிவிடுங்கள். என்னுடைய உண்மையான சொரூபம் சம்பூர்ண தூய்மையாகும். நான் பரந்தாமத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய தூய்மையின் பிரகாசம் அனைவரையும் விட மிகவும் அதிகமாக இருந்தது. நான் தேவதையின் சொரூபத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய முகத்தின் தூய்மையின் பொலிவு பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருந்தது. பக்தியில் அனைவரும் தேவிகளை பூஜை செய்கின்றார்கள். அந்த தேவதை நான் தான். நான் பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருக்கக்கூடிய பவித்திர தேவதையாக இருந்தேன். என்னை அனைவரும் நினைவு செய்தார்கள். தேவதையின் சொரூபம் என்னுடையதாகும். இது போன்ற அனைத்து ஊஞ்சல்களிலும் இன்று முழு நாளும் ஆடிக்கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.